Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியில ஒரு முக்கியமான அமைச்சர் மேல வேலைக்காக பணம் வாங்கினாரு, லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டை எல்லாருமே ஒரு ஷாக்கிங்கான தகவல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுக்காக தான் அவர் வந்து அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போனாரு. அதுக்கப்புறமா அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமாக அமைச்சர் பதவி ராஜினாமா செஞ்சதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டு எதன் அடிப்படையில் வந்தது, ஆக்சுவலி இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். கடந்த திங்கட்கிழமை அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அதாவது ஒரு முக்கியமான அரசு தேர்வுல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு, அதுக்காக நீங்க ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுங்க, அதுக்கப்புறமாக நாங்க PMLA படி இதுல நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம், நாங்க வந்து விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எழுதுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்படியே கடந்த ஆண்டுக்கு போறோம். நம்ம கடந்த ஆண்டுல வந்து நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஒரு தேர்வு அப்படிங்கிறது நடைபெறுது. அதுல வந்து பார்த்தோம்னா 2538 வேகன்சிஸ்க்கு அந்த தேர்வு நடைபெறுது. அதுக்கு சுமார் 1,12,000 பேர் இந்த ஜாப்ஸ்க்காக தன்னோட அப்ளிகேஷன்ஸை ஃபைல் பண்றாங்க. இப்போ இந்த ஜாப்ஸுக்கெல்லாம் அது முறையாக நடைபெற்று அதுக்கு ரிசல்ட் வெளியே வந்ததுக்கு அப்புறமாக கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி சிஎம் கையிலேருந்தே அவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸும் கிடைக்குது. இது அப்படியே முடிஞ்சிருதா? இப்போ என்னன்னா இந்த தேர்வுகள்ல தான் ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, கடந்த ஏப்ரல் மாசம் அமலாக்கத்துறை அமைச்சர் kn Nehru மற்றும் அவரோட சகோதரர் ரவிச்சந்திரன் அவரோட வீட்டு மற்றும் அலுவலகங்கள் அப்படி எல்லா இடத்துலையும் ரைட் பண்றாங்க. அவருக்கு நெருங்கியவர்களோட வீட்டுல கூட ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரைட்ஸ்ல ஏகப்பட்ட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. என்னன்னா, இந்த தேர்வுகள் நடைபெற்றது இல்லையா, அந்த தேர்வுகள்ல யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலா ஒரு லிஸ்ட் ஒன்று இருந்திருக்கு. அந்த செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டை வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா தான் அந்த தேர்வு நடைபெற்று அவங்கள மட்டும் தான் கரெக்டாக செலக்ட் பண்ணி ஃபைனல் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படின்னா, இந்த கேண்டிடேட்ஸ் வந்து 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரலும், அதாவது ஒரு அரசு வேலைக்கு சுமார் 35 லட்சம் வரலும் சிலருக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் என்பது வந்து இந்த ஹவாலா ஏஜென்ட்ஸ் மூலியமாக சில புரோக்கர்ஸ் கிட்டையும் சில முக்கிய புள்ளிகள் கிட்டையும் இந்த பணம் வந்து கைமாறினதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக இந்த பணம் வாங்கிக்கிட்டு தான் அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சுமார் 232 பக்கத்துக்கு அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது இந்த 232 பக்கத்துல யாரெல்லாம் சஸ்பெக்ட் ஆனவங்க, இவங்கெல்லாம் தான் அக்யூஸ்டா இருப்பாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல அண்ணா யூனிவர்சிட்டி அஃபீஷியல்ஸ் முதற்கொண்டு இவங்களெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறைக்கு அமலாக்கத்துறை ஒரு ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுமார் 150 கேண்டிடேட்ஸ், அதாவது குறைந்தது 150 பேராச்சும் இந்த பணி அரசு பணிக்காக பணம் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டு இருக்கு. அதனால இந்த குற்றச்சாட்டுகளுக்காக ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணி ஒரு உரிய முறையில நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறைக்கு அட்லீஸ்ட் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு லெட்டர் எழுதியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, இந்த பணம் வாங்கியிருக்காங்க இல்லையா, இவங்க வந்து அரசினுடைய கான்பிடென்ஷியல் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ணி யார் யாரெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்திருக்காங்க, எல்லாத்தையும் மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த பிரைவேட் மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே எப்படி இந்த கவர்மெண்ட் ஃபைல்ஸ் வந்து ஆக்சசபிளா இருந்தது எல்லாத்தையுமே நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இது ஏன் அமலாக்கத்துறை சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை முதல்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாதான் அங்க வந்து மணி லாண்டரிங் வந்து ஏதாவது ஒன்று தொடர்புடையது அப்படின்னு தெரிய வந்தால்தான் அமலாக்கத்துறை வந்து PMLA act படி அங்கே வந்து விசாரிக்க முடியும். அதன் காரணமாக தான் தமிழ்நாடு காவல்துறை கிட்ட நீங்க ஒரு கேஸ் ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அதுக்கப்புறமா அதுல ஒரு வேளை மணி லாண்டரிங் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாங்க உள்ள வந்து ஃபுல்லா விசாரணை பண்றோம் அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க. இதுல வந்து ஏகப்பட்ட சிறு புரோக்கர்ல இருந்து பல முக்கிய புள்ளிகள் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகளுக்காக தான் இப்ப தன்னுடைய பதவி இழந்து இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. இப்ப அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு வந்து அமைச்சர் kn Nehru மேலே வந்திருக்கிறது. திமுக அரசுக்கு, அதுவும் குறிப்பாக எலெக்ஷன் கிட்ட வர நேரத்துல ஒரு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. இந்த கேஸை வந்து இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ் இப்படி எல்லாருமே கையில் எடுத்து இதுல வந்து தமிழ்நாடு காவல்துறை உரிய முறையில விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. இந்த கேஸை இதுக்கு மேல என்ன ஆக போகுது, உரியவர்கள்லாம் கைது செய்யப்படுவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்தா பார்க்கணும். குறிப்பாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் வெளியானதுக்கு அப்புறமாக அந்த மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரிக்கே கால் பண்ணி கேட்கப்பட்டதாகவும், அந்த செக்ரட்டரி கார்த்திகேயன் என்பவர் வந்து இதுல எதுவுமே நடக்கல, எல்லாமே கரெக்டா ப்ரொசீஜர் படி தான் நடந்திருக்கு, இது எல்லாம் பெர்ஃபெக்டா ஃபைனா தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. மேலும் அண்ணா யூனிவர்சிட்டியில தான் இந்த எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நடந்தது. அதனால அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபீஷியல்ஸ் எல்லாரையுமே இதுல கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறை கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வழக்குல இதுக்கு மேல என்னெல்லாம் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இந்த வழக்கை பத்தி, இந்த குற்றச்சாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இதுல வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்குமா அப்படின்னு நீங்க சந்தேகப்படுறீங்கன்னா எல்லாத்தையுமே உங்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம தொடர்ந்து விவாதிப்போம்.